பத்து ரூபாய் எலும்பு வைத்தியம். பத்து ரூபாயில பத்து ரூபாயிலேருந்து பண்ணிட்டு இருக்கீங்களா?
ம்
பத்து ரூபாயிலேருந்து பண்ணிட்டு இருக்கீங்களா?
அது நான் இப்போ இப்போ நாம் பேசுகிற மாரி அது பதிவாகி போச்சு.
ஆ. இல்லை, பத்து ரூபாய் எலும்பு வைத்தியம் போட்டுக்குது.
அந்த பையன் காசு கொடுத்தான்.
ஓ, வயசு பையன் எடுத்து போட்டுக்கான்.
ஆமாம்,
ஆ, அதை பார்த்துட்டு தான்.
அந்த பையன் காசு
இருபத்தஞ்சி லட்சம்
அவன் தான் போட்டான். அந்த சேனல் போட்டது.
இருபத்தஞ்சி லட்சம் நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் பார்த்துக்கிறான். டே சாமி.
சேனல், சாரி, இது நம்ம சேனல். அதாவது இன்னைக்கு இந்த vlogல எங்க வந்திருக்கோன்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலி இன்னைக்கு நம்ம டெக் சேனல்ல வந்து ஒரு வீடியோ எடுக்கலாம் தான் வந்திருந்தோம் ஷூட்டுக்காக. ஸோ ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு பைக்ல ஒரு சின்ன ஆக்சிடென்ட். அதாவது எப்படி சொல்றது, ஃப்ராக்சர் இல்ல, கால் வந்து சுளுக்கிக்கிச்சு. அதாவது ப்ரெஸ் பண்ணி சரியா நடக்க முடியல. சரி ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு கேட்டதுக்கு தான் சொன்னாங்க, ஹாஸ்பிட்டலோட வந்து ஒரு பெட்டரான ஒரு இடம் இருக்கு. அதாவது ஹாஸ்பிட்டல் கூட போக மாட்டாங்க. அதாவது இங்க எங்க ஏரியா பக்கத்துல சப்பையாபுரம் அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் இருக்கு. அதாவது இந்த கால் ஃப்ராக்சர் ஆகிறது, கால் வந்து இந்த சுருக்கிக்கிறது, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து பல தலைமுறைகளா இங்க இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு இயற்கையான முறையில ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சரி, நமக்கு வந்து சுளுக்கு இருக்குது, நாம நேரடியா போய் அவங்கள்ட்ட அந்த மக்கள்கிட்ட வந்து நேரடியா வந்து எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் தராங்க, எந்த மாதிரி நமக்கு அது வந்து ஷூரா வந்து க- சரியாகுது அப்படிங்கிறத ஒரு பிளாகா எடுத்து போட்டோம்னா இங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா இருந்து நிறைய இடத்துல இருந்து வராங்க.
நரசு புள்ள இப்படியா கட்டி விட்டுறது,
ஸோ அதை வந்து
ஆ,
நரசு புள்ள இப்படியே கட்டி விட்டுறது.
மக்கள் வந்து நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆஹா, அது ரெண்டு கையை சும்மா போட்டு இதை மட்டும் இப்படி போட்டு கட்டி விட்டுருக்கோம், நீ இப்படி போட்டு கட்டி விட்டுருக்கு.
அவங்க எப்படிலாம்
அது பிளாஸ்டிக் மாதிரி.
சும்மா பிளாஸ்டிக்.
அது சும்மா இது மாதிரி போட்டு கட்டிக்கிறாங்க.
ஆ
இந்த அளவுலாம் கட்டுறது அஞ்சு நிமிஷம் கட்டி முடிச்சுட்டாங்க அவங்க. அஞ்சு நிமிஷம் கட்டி முடிச்சுட்டாங்க.
அவங்க இப்படி தான் கேட்பாங்க.
ஐயா நல்லா கட்டு மட்டும் இல்லாமல் காமெடியும் நல்லா நிறைய பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா.
வந்தம்பா
இதுவா இதுவா இருபத்தஞ்சு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க வீடியோ. டே சாமி, இருபத்தஞ்சு லட்சம்.
ஆ இல்லை, இப்படி இதுதான் கட்டு. நீ நரசம்பிள்ளைகிட்ட போய் தொத்துது அதை காமிச்சிக்கிட்டு நீ இது பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா கட்டு எப்படி நோவு நல்லாகுமா? ஆ நம்மளுக்கு தேவை அந்த வயசுக்கு.
இந்த வயசுக்கு தேவையான என்ன பண்ணணும்?
இப்போ வந்து இப்போ பயங்கரமாக வலி இருக்குதா?
வண்டி பழசு என்ன வண்டி
ஆ
பழைய வண்டி என்ன
கட்டுற மாதிரி எப்படி?
வண்டி வரணும்.
ஆ அதுதான் நம்மளுக்கு பிரச்சனை.
வரல வச்சு விட்டு ஒரு வலிச்ச வழி இல்லை வண்டி
அதான் இந்த மாதிரி பார்ப்பேன். நீ கையை மாத்திரம் கீழே விடாமல் இருந்தீங்கன்னா
இப்படியே வச்சுருமா?
ரெண்டு வீடியோ தான் போட்டுருக்காங்க. ரெண்டு வீடியோவில் ஒரு வீடியோ இருபத்தஞ்சு லட்சம் பேர் பார்த்தா, ஒரு வீடியோ பதினாயிரம் பேர் தான் பார்த்துருக்காங்க.
யார் அது மடியா நானும் போகிறேன்னு அந்த பையன் வந்து போட்டுக்கிட்டான். அது இப்போ கூட இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னே ஒரு பையன் சேலத்துக்கார பையன் வந்து போட போனான்.
ஆ,
டே இப்போ போட்டதே போதும்டா சத்த கம்முன்றா அப்படின்ட்டு கோடி சாவ நாள் இருக்குது சாவடா.
ஆ ஆ
அப்போ இதை போட்டான்னா போட்டு விடு,
ஆ
சேவல்.
கட்டுறதுக்கு கட்டுக்காகும்.
ஆ ஆ ஆ
நாலு வருஷத்துக்கு முன்னாடி போட்டது தான் இருபத்தஞ்சு லட்சம் பேர் பார்த்துக்காங்க.
அதுதான் நமக்கும் ஜோறு.
அந்த பையன் தான் இருபத்தஞ்சு லட்சம் பேரும். டே அப்போ அங்கே ரெண்டு மில்லியன்.
உங்களுக்கு என்ன பண்ணீங்க ஐயா? கட்டு உடஞ்சது இந்த கை என்ன உடஞ்சிருச்சிங்களா?
வண்டியிலேருந்து கீழே வந்துட்டான்.
கீழே விழுந்துட்டிங்களா?
வண்டியிலேருந்து கிளம்பிட்டு.
ஆ.
பைக்கில் போய் நாய் குறுக்க வந்து கீழே விழுந்து.
ம். சரிங்க சரிங்க. இப்போது நீங்கள் ஐயா கிட்ட கட்டு போட்டிங்க இல்லையா?
ஆமாம்.
ஏற்கனவே உங்களுக்கு எப்படி வலி இருந்தது? இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைங்களா?
இப்போ வலி பரவாயில்ல. முன்ன வலி அதிகமாக இருந்தது, இப்போ வலி பரவாயில்ல.
நல்லாயிருக்கு. ம். சரிங்க சரிங்க.
இன்னும் ரெண்டு நாள் போனால் குறைஞ்சிக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏற்கனவே ஹாஸ்பிட்டல் போட்டாங்க, நல்லா
இது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லாம் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு ஐயா கிட்ட வந்து நம்ம நாட்டுக்கட்டு போடலான்னு சொல்லி வந்திருக்காங்க.
ஆமாம், அது பார்த்தா சரியாகல. ஆஸ்பத்திரியில் பார்த்து சரியாகல.
டாக்டர் சொன்னாங்க.
வந்த உடனே பார்த்தீங்கன்னா இப்போ கட்டு போட்ட பிறகு அந்த வலி பெயின்லலாம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டுருக்கிறார். அவருடைய இவருடைய
நான் ஏற்கனவே இங்கே வந்து ரெண்டு கட்டு போட்டு போயிருக்கோம்.
ஏற்கனவே அஞ்சாவது கட்டு, இது நாலாவது கட்டுங்களா?
இல்லை, நான் ரெண்டு கட்டு போட்டு போயிருக்கேன்.
இல்லை, இன்னைக்கு இன்னைக்கு தான் வந்துக்கிறாரு.
நீங்கள் போட்டுங்க. ஓ, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்தீங்க.
இது ஃபஸ்ட்டு நான் வந்து ஏற்கனவே ஆறு மாதத்துக்கு முன்னாடியே கை சப்பைக்கு கட்டு போட்டு போயிருக்கோம்.
சரி சரி. நல்லா இருக்குங்களா உங்களுக்கு?
அதனால வலியே இல்லை, ரெண்டே கட்டில் வலி இல்லை.
ம்.
மூணு மாதமா அந்த வலி இது இல்லை.
சரிங்க சரிங்க. பார்த்தீங்கன்னா ஐயா வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து கட்டு போட்டு போயிருக்காரு. அவருக்கு குணமான பிறகு இன்னொரு ஆள் கூப்பிட்டு வந்துருக்காரு. அவர் வாங்க பெரியப்பாவா?
இது எங்கள் பெரியப்பா தான்.
சரிங்க
ஏற்கனவே எங்கள் சித்தி எங்கள் மாமா கூப்பிட்டு வந்துருக்கு. நாலாவது பேர்த்த கூப்பிட்டு
சரிங்க சரிங்க. ஐயா பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட்டு கட்டு போட்டிருக்கிறாராம்.
கை கீழே போடாதீங்க,
இல்லை,
இவர் ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் பண்ணி குணமாயிடுச்சுங்களாம்.
தொங்க விடாத. ஆ இல்லைன்னா கழுத்தில் ஒன்று போட்டு விட்டுருவேன்.
இதுக்கெல்லாம் காரணம் இவர் தான்.
கழுத்தில் ஒன்று போட்டு விட்டுருவேன்.
எல்லாரும் இப்படி வச்சிருந்தாலும் போதும்.
ஆ கீழே விடாத.
அதெல்லாம் ஒன்றும்
நமக்கு கீழே மாத்திரம் போடக்கூடாது.
நாங்கள் பார்த்தீங்கன்னா தருமபுரியிலேருந்து வந்திருக்கோம்.
கீழே விட்டுனாக்கா வீக்கம் வந்தாது, வலி நிற்காது.
திருப்பி அடுத்த அம்மிக்கல் தான்.
இல்லை, நமக்கு என்ன வேலை? வேற வேற என்ன வேலை
அம்மிகளை நினச்சிக்கோ, மனசுல எதுவும்
சரி,
செய்யறோம்?
நினைக்காத.
நாங்களும் வந்து
சரிப்பா, அம்மிகள் நினச்சிக்கோ, எதுவுமே விடாத.
நம்ம தருமபுரியில் ஒரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மோரூர்னு சொல்லிட்டு எங்கேயும் நாட்டுக்கட்டு போட்டிருக்குறாங்க.
கீழே விட்டு அம்மிகள் நினச்சிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நிறையா போட்டுக்கிறாங்க.
ஐயா எவ்வளோ
நாங்களும் அங்கே ஒரு மூணு கட்டு நாலு கட்டு போட்டோம், ஒன்றும் சரி வரல.
அதான் முடிஞ்சிச்சு. எங்கள் வீட்டுக்கு போகலாம். அப்புறம்
சரி, ஐயாவுடைய யூடியூப் சேனல் ஒன்று பார்த்தோம்.
இது சொல்லு
கோயில் தான் துணி காசு
சரி, நம்மளும் அங்கே போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க அட்ரஸ் கொடுக்கல, ஊர் பேர் மட்டும் போட்டிருந்தாங்க.
ஆசேசி.
அதை வச்சு நாங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஆனால் நம்மளும் அந்த தவறை செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக உங்களுக்கு அட்ரஸோடு அவர் பேனர் அடித்து வச்சுருக்காரு, ஃபோன் நம்பரோட அட்ரஸோடு உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும், பயன்பெறணும் அப்படின்றதுக்காக இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.